Hi friends, welcome to Indhu'sinfo. I T K certificate வந்து எல்லாருக்குமே வந்து இப்போ ஓரளவுக்கு டவுன்லோட் ஆயிடுச்சு. ஸோ நானுமே வந்து ரொம்ப ஆர்வம் மிகுதியால் நானுமே டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கும் வீடியோ போட்டுட்டேன் அந்த அவசரத்துலேயும். அதில் பாருங்கள், சைன் அண்ட் கியூஆர் கோடு வந்து மிஸ் ஆகிருக்கு இல்லையா? ஸோ அது எப்படி பண்ணலாம் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். பாருங்கள், இல்லம் தேடி கல்வி இந்த ஆப்குள்ளே நம்ம வந்து இல்லம் தேடி அந்த சைட்குள்ளே போனதுமே மேலே அந்த த்ரீ லைன் இருக்குது. அதில் போயிட்டு நம்ம அதை அந்த லைனை கிளிக் பண்ணதுமே பார்த்திங்கன்னா, குறிப்பு சான்றிதழை பதிவிறக்கம் செய்ய தாங்கள் குறைந்தபட்சம் மூணு மாத காலம் தன்னார்வலர் இருக்கணும். ஸோ வந்து அந்த தன்னார்வலர் எண் கேட்குறாங்க, வாலண்டியர் ஐடி. நம்ம அதை கொடுத்து கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணதும் ஓடிபி நம்ம நம்பருக்கு மெசேஜ் போகுது. ஸோ அந்த மெசேஜ் பண்ணதும் அந்த ஓடிபியை கொடுத்து சமர்ப்பிச்சோம்னா இங்கே என்ன வருது பாருங்கள். சான்றிதழ் பதிவிறக்கம் கீழே நோட்டுன்னு போட்டு மேலேயுள்ள சான்றிதழ் பதிவிறக்கத்திற்கு இங்கே கிளிக் செய்யவும் என்பதை கிளிக் செய்து உங்களின் சான்றிதழை பதிவிறக்கம் செய்யவும். அப்போதுதான் உங்களால் கையொப்பம் மற்றும் கியூஆர் கோடு உள்ள சான்றிதழை பதிவிறக்கம் செய்ய இயலும். சரி, ஓகே, நம்மளும் நான் வந்து ஓப்பன் கொடுத்து நான் உடனே டவுன்லோட் பண்ணிட்டேன். சரி, இப்போ சான்றிதழ் பதிவிறக்கத்திற்கு இங்கே கிளிக் செய்யவும் அப்படின்னு அந்த கோ பேக் அந்த எல்லோ கலர் பட்டன் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் இருக்குது பார்த்துங்க ஒரு ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணுறோம். சான்றிதழ் பதிவிறக்கத்திற்கு இங்கே கிளிக் செய்யவும். அதை கிளிக் பண்ணதும் அது என்ன வருதுன்னா ச உடனே வந்து உங்கள் பெயரை சரிபார்க்கவும் அப்படின்னு சொல்லி நேம் வருது. ஓகே, சரியாக இருக்குன்னு சரின்னு கொடுத்த பிறகு மின்னஞ்சலை சரிபார்க்கவும் அப்படின்னு காட்டுது. மின்னஞ்சலை சரிபார்க்கணும், நம்ம என்ன மெயில் ஐடி கொடுத்தோமோ அந்த மெயில் ஐடி அதில் வரும். ஸோ அது வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஓகே சமர்ப்பிக்கன்னு கொடுங்க. ஒருவேளை கரெக்டாக இல்லைன்னா நீங்கள் எடிட் ஆப்ஷன் கொடுத்து அங்கே உங்கள் மின்னஞ்சலை டைப் பண்ணுங்கள். அதாவது மெயில் ஐடியை டைப் பண்ணி சமர்ப்பிக்கன்னு கொடுக்கணும். சமர்ப்பிக்கன்னு கொடுத்ததுமே அடுத்து என்ன ஆகுது பாருங்கள். உங்கள் சமர்ப்பிக்கன்னு கொடுத்ததும் நம்மளோட அந்த மெயில் ஐடிக்கு வந்து ஃபோர் டிஜிட் ஓடிபி நம்பர் போகுது. ஃபோர் டிஜிட் ஓடிபி நம்பர் போனதும் பாருங்கள், your verification code is eight three double five, please enter this code in our I T K website to validate your email ஐடின்னு வருது. ஸோ அந்த வெரிஃபிகேஷன் கோடை வந்து நான் நம்பரை கொடுத்த பிறகு அது கீழவே பதிவிறக்கவும் அப்படின்னு காட்டுது. பதிவிறக்கவும் அதை நம்ம கிளிக் பண்ணால் எந்த எந்த ஒரு சர்டிஃபிகேட்டும் மெயிலுக்கு வரல. ஸோ அகைன் வந்து சர்வர் வந்து இஷ்யூவாக தான் இருக்குது. பாதி ப்ராப்ளம் தான் கிளியர் ஆகிருக்கு. ஸோ எல்லாருக்கும் நமக்கு சர்டிஃபிகேட் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஆப்ஷனுக்கு நமக்கு சர்டிஃபிகேட் வந்துருச்சு. ஸோ அந்த ஒரு ஹாப்பினஸ்க்காக வேணால் எல்லாருமே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. பட் சர்டிஃபிகேட் வந்து இன்னும் கிளியராக வரல. ஸோ இது இது வரைக்கும் வந்தது வரைக்கும் வச்சுக்கோங்க. எதுவும் நேமில் இஷ்யூ இல்லாமல் இருக்கா, வாலண்டியர் ஐடி கரெக்டாக இருக்கா, சென்டர் எந்த சென்டர் ஹேபிடேஷன் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. After Q R code with sign எல்லாம் வந்ததும் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லோரும் ஃபுல்லாக கிளியராக நம்ம சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். எல்லாருமே இப்போ வந்து சர்டிஃபிகேட் வரல வரலங்கிறதுக்கு நமக்கு சர்டிஃபிகேட் அட்லீஸ்ட் வியூ பண்ணுறதாச்சும் தெரியுது. அந்த ப்ரிவியூவாச்சும் பார்த்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் அந்த சர்வர் இஷ்யூவும் சரியாயிடும். வித் கியூஆர் கோட் சைனோட நம்ம சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து அந்த சர்டிஃபிகேட் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். Bye bye.